சென்னையில் மேசியா செய்தி மாத இதழ் நடத்திய ஊடகவியலாளர்கள் பங்கேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக சேவகர்கள், ஆன்மீகவாதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேசியா செய்தி பத்திரிகையின் ஆசிரியர் கே. குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் இந்திய ஆங்கிலிக்கன் திருச்சபை பேராயர் ஜோசப் மோகன்குமார், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ எம் முகமது அபூபக்கர் அவர்களும், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களும், தலைமைச் செயலக அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் முனைவர் கே. குமார் அவர்களும், True News Press and Media நிறுவனர் ஆசிரியருமாகிய கே. விஜயராகவன், துணை ஆசிரியர்கள் V Mary, V Hemamalini, Doctor Ambedkar Global Law Institute Tirupati சட்டக்கல்லூரி மாணவர்களும் மற்றும் ட்ரூ நியூஸ் நிருபர்களுமான திரு பிரபுராஜ், திரு பிரமோத், திரு ரமேஷ், திரு ஜான், செல்வி பூஜா, செல்வி சௌந்தர்யா, திருமதி ஜோதி ஆகியோர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
மேசியா செய்திகள் சார்பில் ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி ஒரு சுதந்திர போராட்ட வம்சம் உட்பட எங்களுக்கு எப்பவுமே ஆதரவாக இருக்கக்கூடிய ஐயா அபுபக்கர் ஐயா அவர்கள் உட்பட எல்லாரையும் ஒரே மேடையில் இணைத்து உண்மையான கிறிஸ்துமஸ் விழா இன்றைக்கு நடைபெற்றது. ரெபேக்கா ஜோசப் மோகன்குமார் பேராயர் அவர்கள் சொன்னதைப் போல அருமையான கிறிஸ்துமஸ் செய்தி பலரால் இங்கு வந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இந்த உலகில்.
சியா செய்திகள் நடத்துகின்ற அருமையான கிறிஸ்து பிறப்பு விழாவிலே நாங்கள் இருக்கிறோம். இது கிறிஸ்து.
பேராயர்கள் மற்றும் சமூக சிந்தனை உள்ள அனைவரும் கலந்து கொண்டு இயேசு பிதா.
இந்திய சுதந்திர போராட்ட மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை.
இவர்கள் மட்டும் அல்லாமல் மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு இளைய கட்டபொம்மன் அவர்களும், மேசியா செய்தியின் முதன்மை ஆசிரியர் ராஜேஷ், துணை ஆசிரியர் ஏ கா பாண்டியன், சமுதாய மக்கள் ரிப்போர்ட்டர் ஆசிரியர் அபு பைசல், துணை ஆசிரியர் ஏ முகமது சிப்லி, மாலையுகம் பி எஸ் வாசன், தகவல் எக்ஸ்பிரஸ் ஆசிரியர் இருதயராஜ், யுகம் நியூஸ் ராஜ்குமார், விசுவாச ஜப டிவி ஜபசக்தி போதகர்கள் ஏ மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.